வணக்கம் நண்பர்களே. ஸ்டாலின் மிதமிஞ்சிய நம்பிக்கையில் தாம் எப்படியும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விடுவோம் என்ற ஒரு மிதமிஞ்சிய நம்பிக்கையில் இருப்பதாக பார்க்கப்படுகிறது, அறிய முடிகிறது. காரணம், உட்கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் சீனியர்கள், நான் அடிக்கடி என்னுடைய பதிவுகளில் ஒரிஜினல் சீனியர்கள் என்று சொல்வேன். காரணம், கருணாநிதியின் காலத்திலிருந்து அவரோடு இருந்து அரசியல் செய்து களப்பணியாற்றி தேர்தல் வியூகங்களை வகுத்து, தேர்தலுக்கான வெற்றி வியூகங்களை வகுத்து களத்தில் உழைத்து, அதாவது கிரவுண்டில் நின்று வேலை செஞ்சவங்க ஒரிஜினல் தலைவர்கள். ஏதோ மாற்றுக் கட்சியில் ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக திமுகவில் சேர்ந்தவர்கள் இப்போது கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இவர்களை ஒரிஜினல் சீனியர்களை ஒரிஜினல் சீனியர்கள் என்று அழைக்கிறேன். அவர்களுக்குள் இருக்கும் வருத்தம் என்னவென்றால் தொடர்ந்து ஓரங்கட்டப்படுவது. எப்படி ஓரங்கட்டுறாங்கன்னா, மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்க, அதிமுகலேருந்து வந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, உதாரணமாக செந்தில் பாலாஜி, ஏவா வேலு இவர் போன்ற இந்த சர்க்கிள், இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, காரணம் இவர்கள் நிதி தருகிறார்கள், பணம் ஈட்டி தருகிறார்கள் கட்சிக்கு என்பதால் சீனியர்கள் அவருடைய உடல்நலம், அவர்களுடைய வயது மூப்பு காரணமாக கொஞ்சம் ஆக்டிவாக இல்லாமல் இருந்தால் கூட அவர்களுடைய செயல்திறன் இன்னும் மூளையில் மிச்சம் இருக்கிறது. அவர்களுடைய ஆதங்கம் என்னவென்றால், சீனியர்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய ஆதங்கம் என்னவென்றால், இப்படி தொடர்ந்து சீனியர்களை ஓரங்கட்டி வைத்துவிட்டு, குறிப்பாக ஸ்டாலின் அவருடைய சகோதரர் அண்ணன் அழகிரி, ஸ்டாலினுடைய அண்ணன் அழகிரி, அவருடைய ஆதரவாளர்கள் நிறைந்திருக்கும் தென் தமிழகத்தை குறித்து எந்தவித கவலையும் இல்லாமல், எதையும் பொருட்படுத்தாமல் அழகிரியுடைய ஆதரவாளர்களை உதாசீனம் செய்து புறந்தள்ளிவிட்டு கட்சியை வளர்த்து விடலாம் என்று ஸ்டாலின் நினைப்பது யாரோ கொடுக்கிற ஒரு பிழையான வழிகாட்டல். இரண்டாவதாக, ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகளிடம் கொண்டு போய் வியூகங்களை கொடுத்து அவர்கள் கொடுக்கும் உதவாக்கரை வியூகங்களை டிஜிட்டல் என்று நவீன தொழில்நுட்பத்தில் மூலமாக அவர்கள் செய்கிறார்கள், அதனால் அது வெற்றி பெறும் என்று நம்பிக்கொண்டு இன்னும் வெற்றியை நோக்கி கனவில் மிதக்கிறார் ஸ்டாலின் என்பதுதான் சீனியர்களுடைய ஆதங்கம், விரக்தி. இப்படியே போனால் திமுக கரைந்து போகும் அல்லது காணாமல் போகும். காரணம் உதயநிதியின் பொறுப்பற்ற தன்மை, அதுவும் ஒன்று காரணமாக இருக்கிறது. தந்தைக்கு உதவியாக, அதாவது ஸ்டாலினுக்கு உதவியாக அவர் கட்சி பணிகளிலோ ஆட்சியிலோ பங்கெடுக்கிறாரா என்றால் பூஜ்ஜியம். ஆமாம், ஏதோ இருக்கார் அப்படின்னு சொல்கிறது கூட இல்லை, அவர் சினிமா ஷூட்டிங் நடப்பதிலே குறியாக இருக்கிறார். இந்த களச்சூழலை கையில் வைத்து கொண்டு திமுக வெற்றி பெறுமா? சீனியர்கள் விரக்தியில் தான் இருக்கிறார்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.